உங்கள் வீக்னஸில் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுடைய ஸ்ட்ரென்த்தில் ஃபங்க்ஷன் ஆகுங்க. உங்களுடைய வீக்னஸும் உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியணும். இதுதான் மெயின் உங்களுடைய லைஃப்பில் பர்சனல் க்ரோத்துக்கு அப்படின்னு வரும்போது உங்களுடைய அடையாளம், உங்களுடைய நோக்கம், உங்களுடைய மதிப்பை கூட்டுவது, உங்களுடைய ஸ்ட்ரென்த் அண்ட் வீக்னஸை தெரிஞ்சு அதில் நீங்கள் க்ரோ ஆகிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பவுல் சொல்கிறாரு, நான் வளரும்போது, நான் புருஷன் ஆகும்போது குழந்தைக்கேற்றவைகளை விட்டு விட்டேன். எங்கெல்லாம் சொல்கிறாருன்னா, யோசனை மாறிடுச்சு, பேச்சு மாறிடுச்சுன்றார். உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்தும் போது உங்களுடைய எண்ணங்கள் மீது கவனம் செலுத்துங்கள். மெச்சூர்டாக திங்க் பண்ணுங்க. முதிர்ந்தவர்களைப் போல யோசியுங்கள், பகுத்து அறியுங்கள். உங்களுடைய திங்கிங், உங்களுடைய ஆட்டிடியூட், உங்களுடைய மனநிலை வளர வேண்டும். சின்ன பிள்ளை மாதிரி நம்ம பேசக்கூடாது, சின்ன பிள்ளை மாதிரி சிந்திக்கக்கூடாது. மற்றவர்களை புரிந்து கொள்வது, மற்றவர்களை நடத்துகிற விதம், ஒரு சூழ்நிலையை பார்க்கிற விதம், ஆட்டிடியூட்லேயே சேஞ்சஸ் வரணும், மைண்ட் செட்லேயே மாற்றம் வரணும். அடுத்தது, குழந்தை போல பேசக்கூடாது, கம்யூனிகேஷன் மாற்றுங்க. பேசி நம்ம கம்யூனிகேட் பண்ணுறோம், பேசாமையும் நிறைய கம்யூனிகேட் பண்ணுறோம். இதிலலாம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். சிலர்லாம் பாருங்கள், ஆள் வளர்ந்துருப்பாங்க, எல்லாம் ஓகே, ஆனால் அவங்க பேசுகிறத பார்த்தா முட்டாள்தனமாக இருக்கும், புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எத்தனை பேர் சொன்னாலும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆனால் சொல்கிறேன், நம்மளுடைய க்ரோத் வந்து எங்கெல்லாம் தெரியணும்னா கம்யூனிகேஷன்லேயும் தெரியணும், நம்மளுடைய திங்கிங் பேட்டர்ன்லேயும் தெரியணும். எந்த ஏரியாவெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ, எந்த ஏரியாவை பற்றி திங்க் பண்ணுறீங்களோ அந்த ஏரியாவெல்லாம் நீங்கள் க்ரோ ஆவீங்க. பிளான் பண்ணுங்கள், இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ண முடியும், இதில் க்ரோ ஆகிறதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்க போகிறீங்க, உங்களுடைய ஐடென்டிட்டி. ஒருவேளை நான் யாருன்னு எனக்கே தெரில, யோசிங்க, யோசித்து டைம் எடுத்து எழுதுங்க. இந்த ஆள் தான் நான் இப்படி தான் வாழ போகிறேன், நான் இதுக்கு தான் இங்கே இருக்கிறேன், என் வேலை இதுதான். நம்ம வேலையை நம்ம செஞ்சோம்னாலே சக்ஸஸ்ஃபுல் லைஃப் வாழலாம். நிறைய பேர் அவங்க வேலையை பார்க்குறதில்ல, மற்றவங்க வேலையை தான் பார்க்குறாங்க. அவங்க இப்படி பண்ணுறாங்க, இவங்க இப்படி பண்ணுறாங்க, அவங்க சரியில்லை. நான் சொல்கிறேன், நீங்கள் சரியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை சரியாக இருக்கும். அடுத்தவங்களை ஃபோக்கஸ் பண்ணுறதோட focus on your self growth. மற்றவங்களை விமர்சித்து காலத்தை வீணடிச்சிட்டு இருக்கோம், மற்றவங்களுக்கு மார்க் போட்டுட்ருக்குறோம், நம்மளை பற்றி கவனம் செலுத்துறதே இல்லை. அவங்க இப்படி பார்க்குறவங்களுக்கெல்லாம் மார்க் போடுறீங்களே, உங்களுக்கு என்னைக்காவது மார்க் போட்டிருக்கீங்களா? Are you successful? Are you growing in your life? So இதில் ஒர்க் அவுட் பண்ணோம்னாலே பெரிய சேஞ்சஸை நம்ம பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். Identity, purpose, value, strength, weakness, mind set, communication, 7 விஷயங்கள் சொல்லியிருக்கேன். இந்த ஏரியாவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி க்ரோ ஆகும்போது நிச்சயமாக இது உங்களுடைய ஃபினான்ஸில் மிகப்பெரிய இம்பேக்ட் ஏற்படுத்தும். உங்களுடைய பிஸ்னஸில் மிகப்பெரிய இம்பேக்ட், மினிஸ்ட்ரியில் ஒரு பெரிய இம்பேக்ட், ஃபினான்ஸில் எல்லா ஏரியாவிலும், ரிலேஷன்ஷிப்பில் மிகப்பெரிய தாக்கம் ஏற்படும். இதில் நீங்கள் கவனம் செலுத்தி இதில் வளர ஆரம்பிச்சிங்கன்னா, நீங்கள் வளரும்போது உங்களோடு தொடர்புடைய உங்களை சுற்றி இருக்கிற எல்லாம் வளர தொடங்கும். நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னா, ஒருத்தங்க ஒரு வீடு கட்டிட்டா, ஒரு மொபைல் வாங்கிட்டா, அவங்க வந்து அதுதான் அவங்களுடைய மதிப்புன்னு நினைக்கிறாங்க. இல்லை, அவங்களுடைய மதிப்பு கூடினாதான் அவங்க யூஸ் பண்ணுற பொருள்லாம் கூடுது. ஏன் டீ கடைக்கு 100 ரூபா வருது, 100 ரூபா 50 ரூபா நோட்டாக வருது? நகை கடையில் ஏன் 500 ரூபா நோட்டாக வருது? எங்கே வேல்யூ அதிகமோ அங்கே வேல்யூ அதிகமானது வரும். உங்கள் வேல்யூ அதிகமாக்குனீங்கன்னா valuable things will come to you. உங்களுடைய மதிப்பை கூட்டுங்கள், precious things will come in search of you. உங்களை தேடி வரும். வளருங்க. தீமோத்தேயு ஒரு யங் மினிஸ்டர், அவருக்கு பால் வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. உனக்குள்ள சில கிஃப்ட் இருக்குது, அதை பற்றி ரொம்ப ஸ்லோத்ஃபுல்லாக இருக்காத, அசதியாக இருக்காத. உனக்குள்ள ஒரு கிஃப்ட் இருக்குது, உனக்குள்ள ஒரு டேலண்ட் இருக்குது, அதை பற்றி அசதியாக இராத அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு, உன்னுடைய growth எல்லாருக்கும் தெரியற மாதிரி இவைகளையே சிந்தித்து கொண்டு இவைகளிலே நிலைத்திரு. உன் வளர்ச்சி எல்லாரும் பார்க்கறதுக்கு உன்னுடைய கிஃப்டை ஃபோக்கஸ் பண்ணு, அதில் ஒர்க் அவுட் பண்ணு, அதில் க்ரோ ஆகுன்னு சொல்கிறார். ஸோ I believe இது உங்களை பிளஸ் பண்ணியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பர்சனல் க்ரோத்தில் நீங்கள் யார் எதுக்கு இருக்கிறீங்களோ அதில் மாத்திரம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களுடைய வளர்ச்சி எல்லாருக்கும் தெரியும்.